வெற்றிகரமான சத்தியம். கிறிஸ்துவின் சரீரத்தில் ஒற்றுமை. ஜூன் 27. இடைவெளியை குறைத்தல். நீங்கள் கற்றுக்கொண்ட உபதேசத்திற்கு விரோதமாய் பிரிவினையும் இடறல்களையும் உண்டாக்குகிறவர்களை குறித்து எச்சரிக்கையாயிருந்து அவர்களை விட்டு விலக வேண்டும் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். ரோமர் 16:17. லான் பி பைப்பரின் யோசனையில் உருவான ராயல் கோர்ச் பாலம் அர்கன்சாஸ் ஆற்றின் குறுக்கே 1260 அடி நீளமானது. அதற்கு கீழ் 955 அடி பள்ளத்தில் ஆறு ஓடுகிறது. கொலராடோவின் கேனான் நகரத்திற்கு அருகில் அமைந்துள்ள இது அமெரிக்காவின் மிக உயரமான பாலமாகும். பாலத்தின் கட்டுமானம் ஜூன் 1929 தொடங்கி 6 மாதங்களில் முடிந்தது. பள்ளத்தாக்கின் அடிப்பகுதி 50 அடி அகலம்தான். அது ஆற்று நீர் கற்பாறையை குடைந்து உருவானது. ஆனால் பள்ளத்தாக்கின் மேற்பகுதி 300 அடி அகலமாகும். 2013 ஜூன் 11 அன்று அப்பகுதியில் ஏற்பட்ட காட்டு தீ விபத்தால் பள்ளத்தாக்கின் இருபுறமும் உள்ள பூங்காவின் 48 கட்டிடங்கள் அழிந்தன. ஆனால் பாலத்தில் சில பலகைகள் மட்டுமே லேசாக சேதமடைந்தன. இந்த ஆழ் பள்ளத்தாக்கு போன்று சில சபைகளில் அங்கத்தினர்கள் பிளவுபட்டு கிடக்கிறார்கள். சுயநலம், பெருமை, மேலாதிக்க எண்ணம், தப்பெண்ணம், குற்றம் கண்டுபிடித்தல் போன்றவை உறுப்பினர்களிடையே பிரிவினையை ஏற்படுத்தி கிறிஸ்துவின் நோக்கத்தை சேதப்படுத்துகின்றன. இப்படிப்பட்ட பிரிவினைக்கு எதிராக பவுல் எச்சரிக்கிறார். நீங்கள் எல்லாரும் ஒரே காரியத்தை பேசவும் பிரிவினைகள் இல்லாமல் ஏக மனதும் ஏக யோசனையும் உள்ளவர்களாய் சீர்பொருந்தி இருக்க வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். 1 கொரிந்தியர் 1:10. கலாத்திய திருச்சபை பிரிவினைக்கு உள்ளான போது விசுவாசிகளிடம் பவுல் ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள் என்று அறிவுறுத்தினார். கலாத்தியர் 5:16. ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். கலாத்தியர் 5:22, 23. பாவம் ஏற்படுத்திய மிகப்பெரிய பள்ளத்தாக்கு நம்மை தேவனிடமிருந்தும் பிற மனிதரிடமிருந்தும் பிரிக்கிறது. அந்த பிளவை சிலுவையில் கிறிஸ்து சரி செய்தார். செயலில் காட்டுங்கள். நீங்கள் கடந்து சென்ற மிக உயரமான அல்லது மிக நீளமான பாலம் எது? ஆழமான ஆராய்ச்சிக்கு ஆமோஸ் 3:3, 1 கொரிந்தியர் 1:10-13 வரை, தீத்து 3:10 ஆகிய வசனங்கள். ஆமேன்.